வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்கழி மாதத்தின் இருபத்தி இரண்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை இரவு பத்து மணி பத்து நிமிடம் வரைக்கும் ஏகாதசி. வைகுண்ட ஏகாதசிக்கு பிறகு மார்கழி மாதத்தில் வரும் இந்த ஏகாதசி மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாக கருதப்படுது. இந்த நாள்ல மைத்ரேய முகூர்த்தத்தை விட சக்தி வாய்ந்த பணவசிய நேரம் வர இருக்குது. தீராத கடன் தீர பணம் சேர மிக எளிமையான இந்த ஒரு தாந்திரிகத்தை குறிப்பிட்ட இந்த ஒரு சக்தி வாய்ந்த நேரத்துல செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் கடன் தீரும், பணம் சேரும். எளிமையான விஷயந்தாங்க. இன்று மாலை ஆறு மணி நாற்பது நிமிடத்தில் இருந்து ஏழு மணி பத்து நிமிடத்திற்குள்ள இந்த பரிகாரத்தை நீங்க செய்யணும். எப்படி மைத்ரேய முகூர்த்தப்ப நீங்க கடன் வாங்கின கடன் அடைக்கிறதுக்கு பணம் சேர்வதற்கு மொய்க்கவரை யூஸ் பண்ணி செய்வீங்களோ அதே முறைதாங்க. மொய்க்கவர் ஒண்ணு வாங்கிக்கோங்க, மூன்று பிரியாணி இலைகள் வாங்கிக்கோங்க, ஒரு ரூபாய் நாணயம் எடுத்துக்கோங்க, இல்ல அப்படின்னா ஐந்து ரூபாய் நாணயம் எடுத்துக்கோங்க. இது ரெண்டுல ஏதாவது தாங்க எடுக்கணும். அந்த நாணயத்தை அந்த மொய் கவருக்குள்ள போடுங்க. இப்ப மூன்று பிரியாணி இலைகள் எடுத்திருக்கீங்க இல்லையா, அதுல வந்து ஒரு இலையில உங்களுக்கு எவ்வளவு கடன் தீரணுமோ அந்த கடனுடைய தொகை எழுதி கடன் தீரணும் அப்படின்னு சொல்லி எழுதுங்க. இன்னொரு பிரியாணி இலையில செல்வம் பெருகணும் அப்படின்னு எழுதி ஸ்ரீம் அப்படிங்கிற வார்த்தையை எழுதுங்க. செல்வம் சேரணும் இல்ல செல்வம் பெருகணும் அப்படின்னு எழுதிட்டு ஸ்ரீம் அப்படிங்கிற வார்த்தையை எழுதணும். அடுத்து இன்னொரு பிரியாணி இலையில பொன் பொருள் சேர்க்கை உண்டாகணும் அப்படின்னு எழுதுங்க, இல்ல நகை சேரணும் அப்படின்னு எழுதிட்டு அதுக்கு கீழே வம் அப்படின்னு எழுதணும். வே போட்டு இம் அப்படின்னு எழுதணும். ஒரு இலையில கடன் தீரணும்னு எழுத போறீங்க, ஒரு இலையில ஸ்ரீம்னு எழுதி செல்வம் சேரணும்னு எழுத போறீங்க, இன்னொரு இலையில நகை சேரணும்னு சொல்லி வம்னு எழுத போறீங்க. இந்த மூன்று பிரியாணி இலைகளையும் அந்த மொய் கவருக்குள்ள வச்சு ஒரு ரூபாய் நாணயம் இல்ல ஐந்து ரூபாய் நாணயத்தை உள்ள வச்சிருங்க. இன்று இரவு தூங்குறதுக்கு முன்னாடி அந்த மூன்று இலைகளையும் நீங்க கற்பூரம் வைத்து வீட்டுக்குள்ள வச்சு எரிக்கிறதா இருந்தாலும் எரிக்கலாம், இல்ல வெளியே கொண்டு போய் எரிக்கிறதா இருந்தாலும் எரிச்சுக்கலாம். எடுத்து வச்ச நாணயத்தை தவறாமல் உங்களுக்கு எப்ப நேரம் கிடைக்குதோ, அதாவது ஒரு ரூபாயாவது அஞ்சு ரூபாயாவது மொய் கவருக்குள்ள எடுத்து வைக்க சொன்னேன் இல்லையா, அந்த நாணயத்தை நீங்க எப்ப கோவிலுக்கு போறீங்களோ அப்ப கொண்டு போய் கோவில் உண்டியல்ல போட்டுருங்க. ரொம்ப சீக்கிரமா கடன் தீர்வதற்கான வாய்ப்பு உங்களுக்கு நிச்சயமாக உண்டாகும். மிக எளிமையான இந்த விஷயத்தை குறிப்பிட்ட இந்த பண விஷய நேரத்துல செய்யுங்க. உங்கள் கடன் தீரும், பணம் சேரும். வாராகி தேவியின் அருளால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கும்.